இப்போ இப்போ ஒரு சப்ஸ்கிரைபர் கிடைச்சிருக்காங்க. போஸ்ட் உமன் தான் வந்தாங்க. போஸ்ட் உமன்ட்ட எது என்ன என்ன வேக வேகமாக படப்படன்னு ஓடியாடுறீங்க, வேகமாக படப்படன்னு ஓடியாடுறீங்க என்ன நாங்கள் ஆ எனக்கு லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. லைவா? நான் ஆமாம் ஆமாம், வைசூஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, என்னை பாருங்கள், என் டிபி தான் இருக்கும்னு. அப்படியா பண்ணிடுறேன் அப்படி சொல்லியிருக்காங்க. ஒரு போஸ்ட்மேனை கூட நாங்கள் விடுறதில்ல, நமக்கு தேவை சப்ஸ்கிரைப் தானே, பண்ணிடுவோம். பஞ்சு பஞ்சு ஜோஸ்வா, அதை தான் சொல்கிறேன். அந்த கார்னரில் அந்த டேபிள் ஃபேன் மாதிரியே இருக்கும், அந்த கிச்சனுக்கு மட்டும் வைக்கிறது. அது ஆயிரத்தி ஐநூறுக்கு இருக்குது, நானூறுக்கு இருக்குன்னாங்க. ஆ ஃப்ளிப்கார்ட்டில் போட்டால் அவ்வளோதான். இதுவே நம்ம வந்து கடையில் போய் வாங்கினா ரெண்டு ரெண்டு ஐநூறு சொல்கிறாங்க. சரி ஃப்ளிப்கார்ட்லேயே போட்டு ஒன்று வாங்கிடலான்னு நினச்சேன். ஒன்றுமே கேட்க மாட்டேங்காங்க. ஃபோன் நான் வாங்கணும், நான் தான் ஒன்று ஆர்டர் போட்டு வாங்கணும். கிச்சனில் நிற்கவே முடியலப்பா, எனக்கு அது வேறு தலை வலிக்குது. மஷ்ரூம் வாங்க தேவையில்லை, உங்கள் வீட்டு பக்கத்தில் தோட்டம்தான் இருக்குது, பிச்சுன்னு வந்து செய்யுங்க. பிச்சுன்னு வந்து செய்யவா? எங்கள் வீட்டுக்கு பின்னாடி தோட்டம் இருக்குன்னு யார் சொன்னா? அது பூரா புதர் முள்ளுக்காடு. போஸ்ட்மேன் கூட போஸ்ட் அடிச்சிங்களா, அடிச்சிட்டாங்களா கடைசியில்? போஸ்ட்மேன் கூட போஸ்ட் அடிச்சிட்டிங்களா கடைசியில்? ம் என்ன என்ன வேகமாக வர்றீங்க, என்ன பண்ணுறீங்க? நாங்கள் ஆ நான் யூடியூப் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன், சீக்கிரம் கொடுங்க கையெழுத்து போட்டு வாங்குறேன். ஜியோ மார்ட்டில் விலை கம்மி. சிவ சிவகாசியில் ஜியோ மார்ட் இல்லைப்பா. ஜியோ மார்ட் வந்து ராஜபாளையத்தில் இருக்குது. ஆனால் இது ராஜபாளையத்தில் இருக்குது, ஆனால் ஓப்பன் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. ராஜபாளையத்தில் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா நான் அங்கே வாங்கிடுவேன், அங்கே வாங்கிடுறேன். அங்கே வாங்கிட்டு கூட மாமா யாராவது வாங்கிட்டு வர சொல்லி இங்கே கொண்டு வர சொல்லிடலாம். வாங்குறேன், கேட்டு பார்க்குறேன். ராஜபாளையத்தில் அந்த இது புது பஸ் ஸ்டாண்ட் போகிற வழியில் ஜியோ மார்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அவன் ஓ ஜியோ மார்ட் ஆன்லைன் டெலிவரி இருக்குது. ஓ இந்த ஜியோ மார்ட்னா பலசரக்குலாம் ஆன்லைனில் டெலிவரி பண்ணுறாங்களா அதுலையா? ஓ சரி சரி, அப்போ அதில் நான் தேடி பார்க்குறேன். கைத்தான் ஃபேன் ஒரு புதுசாக கைத்தான் ஃபேன் ஒரு புதுசாக ஒரு கம்பெனி வந்திருக்கு. அது வாங்க, ரொம்ப இது காசு கொடுக்க தேவையில்லை அதுக்கு. ஆமாம், ஒரு பக்கம் இப்படி கிண்டிக்கிட்டு இருப்பேன், ஒரு பக்கம் இப்படி வீசிக்கிட்டு இருப்பேன். எப்படி இப்படியா? ம் அக்கா நாங்கள் பத்து பேர் தான். என்னது, நாங்கள் பத்து பேருக்கு தான் ஹார்ட் கொடுப்போம். ஆனால் எங்கள் அப்பா வந்து ஐநூறு பேருக்கு ஹார்ட் கொடுப்பார். அதனால தான் கம்மியாக கொடுத்துட்றாரு. உங்கள் அப்பா இதுக்கு முன்னாடி என்ன கமெண்ட் போட்டாருன்னு பார்க்கவே இல்லை நீங்கள் போங்க. ஆமாம், அதில் தான் ரேட்டு கம்மி. வாங்கிடுவோம், பார்க்குறேன். ஜியோவில் ஃப்ளிப்கார்ட்லேயே ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு கடைசி, அதுவே பெஸ்ட்டு செல்லர்னு தான் போட்டிருந்துச்சு. இதுங்களை நம்பினா பிரயோஜனம் இல்லை. நைட்டு விடிய விடிய வெக்கையாக இருக்குது, காலையில் எரிச்சலாக இருக்குப்பா. அது இந்த சிவகாசி ஊர் வெ வெக்க உசுரெல்லாம் வெறுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதே ஊரில் தான் போல பிறந்து, இதில் தான் இந்த ஊரில் தான் வாக்கப்பட்டு இந்த ஊரில் தான் குப்பை கொட்டுறேன். இருந்தாலும் அக்கா okay okay bye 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 bye. Thank you so much. Thank you சொன்னால் பஞ்சு பிடிக்காது. ரொம்ப சந்தோஷம் பவன், இவ்வளோ நேரம் இருந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் பவன். ஜப்டன். ம் பஞ்சு சாப்பிட்டீங்களா? ஏப்பா ஏ சிம்பா, சிம்பா இங்க வா. சாப்பிட்டாச்சா பஞ்சு? நான் சாப்பிட்டேன் பஞ்சு, நல்லா சாப்பிட்டேன், வயிற்றுக்கு சாப்பிட்டேன். என்ன பண்ணுறது? ம் no thanks, only thumbs up. Okay okay okay, thumbs up. ம்.